Third pool decider match Thendrampatti versus Vadugapatti. 5 over கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ராம்ராஜ். சான்ஸ் பார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா டேக்கானுங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே விக்கி. பேட்ஸ்மேனா எங்கள் மணி. போன மேட்செல்லாம் 50 பதிவு பண்ணிய பேட்ஸ்மேன். அவங்க டீம் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான ஸ்கோர் இவரோட பேட்டில் இருந்தால் வந்துருந்துச்சு. ஒய்டு போயிருக்கு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
அது பைஸில் பவுண்டரி கண்டிப்பாக போயிடும். பிகைண்ட் ஸ்டம்பில் கண்டிப்பாக ஸ்டாப் பண்ண முடியாது.
அது ஒய்டாகவும் நான்காகவும் மாறியது.
அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரி ஒய்டில் போயிருக்கு. இந்த பந்து சந்திக்காமல் மணி உள்ளே வந்தவொடனே ஒரு 5 ரன் வந்திருக்கு. அவரோட செகண்ட் ஒன் சான்ஸ் பார் இதுவும் பவுண்டரிக்கு வாய்ப்பாக அங்கே விரட்டி போய்க்கே இருக்காரு. ஜெர்சியில் மோகன் இருக்கு. சூப்பர் ஸ்டாப்புங்க, எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
ஃபாஸ்ட்டாக வந்துட்டார்னு நினைக்கிறாங்க மணி. ஃபீல்டர் எடுத்து போடுறதுக்குள்ளேயே ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலர் கையில் போட்டு ஸ்டாப் பண்ணுச்சு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
2 அவுட்டுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அடிக்கிறாங்களான்னு பார்த்தா ஸ்டெம்பில் அடிக்கலை. சிங்கிள்.
எத்தனை ஓட்டங்கள்!
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. ரன் வர்றாங்களான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
டாட் பாலாக மாற்றிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் விக்கி.
ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு மாதிரி சான்ஸ் பார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி வந்து சூப்பரான ஸ்டாப் எக்ஸாட்டாக பவுலருக்கு அடிச்சிருக்காரு.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
நல்ல ஃபீலிங், நல்ல த்ரோ.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
இதுக்கு முன்னாடி எந்த ஃபீல்டர்கிட்ட போனுச்சோ அதே ஃபீல்டர்கிட்ட போயிருக்கு.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
நல்ல ஸ்டாப், சிங்கிள். முதல் ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க தென்னந்திராயன்பட்டி. செகண்ட் ஓவர் பட எங்கள் மணி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பேட்ஸ்மேன் மணி சான்ஸ் ஃபார் 1 2ஆன்னு பார்த்தா அங்கே சசி இருக்காரு.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
நல்ல ஃபீல்டர். வாட்டர் த்ரோங்க. இங்கே கீப்பருக்கு அடிச்சிருக்காரு டேரெக்டாக ஸ்ட்ரைட்டில் இருந்து சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சார். அங்கே ஃபீல்டர் கைக்கு பக்கத்தில் போணுச்சு.
நன்றாக கட் செய்யப்பட்ட பந்து நான்காகுமா?
ஆனால் ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் விக்கி. பவுண்டரி போயிருதா? பாலோட வேகம் கம்மியாக இருந்துச்சு, ஆனால் போக வேண்டிய தூரம் போயிருச்சா? லைனில் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க. ஓடி எடுத்துட்டாங்க.
எத்தனை ஓட்டங்கள்!
பாலோட தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால் பாஸாக எடுத்தாருங்க பேட்டை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அதன் காரணமாக கேப்பில் போயிருக்க ஒரு பவுண்டரி.
4.
புல்லட் வேகத்தில் போயிருக்கு. மணி அடித்த பால் சூப்பரான ஒரு பவுண்டரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப்டி ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
சூப்பரான டெலிவரி பவுலர் கையில் இருந்து.
எத்தனை ஓட்டங்கள்!
சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபீல்டர் ரெண்டாவது ரன் ஓடிறாங்களா?
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
விக்கெட்டாக பிடிச்சி அடிக்கல. அதுக்கு முன்னாடியே மணி உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
2 ஓட்டங்கள்.
ஃபாஸ்ட்டாக ஓடி எடுத்திருக்காரு. 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்துருக்காரு. பிகைன் ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக இருந்தால் முன்னாடியே பால் கரெக்டாக போயின்னாருங்க.
நன்றாக கட் செய்யப்பட்ட பந்து அங்கே தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஸோ பால் டிவைட் ஆகும் அப்படிங்கிற தெரிஞ்சு கரெக்டானார் ஒரு யங்ஸ்டர். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டு பால் எக்ஸலண்டாக ஆடினாருங்க.
நன்றாக கட் செய்யப்பட்ட பந்து நான்காகுமா?
பாயிண்ட் தலைக்கு மேலே சூப்பராக அடித்தார் விஸ்வா. ப்ராப்பராக மிடில் பண்ணார். மிடில் பேட்டில் ஒரு பவுண்ட்ரி தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு பவுண்ட்ரியாக இங்கே விஸ்வா. 2 ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க வடுகப்பட்டி.
Third over பட எங்கள் கார்த்தி ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
சான்ஸ் பார் பவுண்ட்ரியானு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தாரு, போயிடுச்சு பவுண்ட்ரி.
4.
மணி பேட்டில் இருந்து அனதர் ஒன் பவுண்ட்ரி எங்கே பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அப்டி ஆக்கர் வித்தே கொடுக்காத பந்து, கீப்பர் அப் டு நின்ன காரணத்தினால பிடிக்க முடியல.
நல்ல ஒரு முயற்சி, ஒரு ஓட்டங்கள்.
பைசில் ஓட்டாங்க ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு ஆட பார்த்தாரு. சூப்பர் கீப்பிங் எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு Mani.
Dot ball, okay Okay.
Dot ball. Next one full toss ball மறிச்சு போய் அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
நல்ல ஒரு அடி,
அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. நல்ல ஸ்டாப், சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு போய் அடிச்சிருக்காரு மணி.
நல்லதொரு அடி, கேட்சிற்கு ஒரு வாய்ப்பு, கேட்ச்.
சான்ஸ் பார் லைனில் வச்சு கேட்ச பிடிச்சாருங்க.
நல்லது ஒரு எஞ்சியுள்ள 2 ஓவர்களில் எத்தனை ஓட்டங்கள் தர இருக்கிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
3 ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க thendrampatti. 5 ஓவர் மேட்ச், ஒரு பால் மட்டும் 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறனால விக்கி அழகன் அவருக்கு கொடுத்துருக்காரு. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி, 4 ஓட்டங்களை பெற்று தருமா?
சான்ஸ் பார் லாங் ஆனில் ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், சிங்கிள்.
சிறந்தொரு காப்பாளர் சசி விக்கி.
பாலோட செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
அங்கே ஃபீல்டர் எல்லா பாலுமே கரெக்டாக ஃபீல்டிங் பண்ணிக்கிருக்காரு. இது வரைக்கும் மிஸ் ஃபீல்டே நடக்கலை.
இரண்டாவது ஓட்டத்துக்கு முயற்சி.
Super stop, single.
நல்ல ஒரு Throw,
பாலோட தேர்ட் ஒன் மறிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி, 2 ஓட்டங்களை பெறுமா?
கேப்பில் போயிருக்கு. 2 ரஸ் பண்ணிடுறாங்களா? அங்கே ஒரு யங்ஸ்டர் ஃபீல்டை விரட்டி பாஸாக விரட்டி வந்துருக்காரு.
ரன் அவுட்டிற்கு வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே லைஃப் கிடச்சிருக்கு தலை விஸ்வாக்கு.
கீப்பர் நடுவில் விடப்பட 2 ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு அடிப்பா,
உள்ள போட்ட பால் அடிச்சிருக்காரு லாங் ஆப்பில். அங்கே சசி இருக்காரு ஃபீல்டர்.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
நல்ல ஸ்டாப், சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா சந்தோஷ் இருந்தார்.
மீண்டும் சசியிடம் ஒரு ஓட்டம் மட்டுமே.
அதுக்கு முன்னாடியே சசி போனார். சிங்கிள்.
நல்லதொரு காப்பாளர்
பாலோட last one more step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடுச்சுங்க. சூப்பரான ஒரு பவுண்டரி, அவங்களுக்கு தேவையான ஒரு பவுண்டரி அப்படின்னே சொல்லலாம். எங்கே தலை பேட்டில் இருந்து வந்திருக்கு.
அணியினர்.
4 ஓவருக்கு 43 அடிச்சிருக்காங்க தென்னந்தரையான்பட்டி.
4 ஓவர்களுக்கு 40.
இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட இங்கே சங்கர் இது வரைக்கும் 10 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க thendrampatti. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
கேட்சிற்கு ஒரு வாய்ப்பு, தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, கேட்ச்.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு சங்கர்.
நல்ல ஒரு கேட்ச் மேல் அவர்களிடமிருந்து.
போன மேட்ச்லேயே ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் கார்த்தி ஃபுல்லாக மறிச்சு போனார்.
நல்லதொரு யார்கர், விக்கெட்டுக்கு வாய்ப்பு.
அங்கே சங்கர் பாலை பிடிச்சாரு. கொண்டு போய் அடிக்கிறாரா அடிச்சு பார்க்குறாருன்னு பார்த்தா ஸ்டெம்பிள் அடிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுவாங்க.
ஆஹா, நல்ல விளையாட்டார ஏனோ தெரியவில்லை, சிறு தடுமாற்றத்துடன்
ஸோ விக்கெட்டுக்கான ட்ரையில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் போயிடுச்சு. 2 ரன்.
2 ஓட்டங்கள்.
பாலோட next one full toss ball edge மட்டும் வாங்கி போயிருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, கேட்சிற்கு ஒரு வாய்ப்பு, கேட்ச்.
சான்ஸ் ஃபார் பிடிச்சிட்டாருங்க கார்த்தி. இந்த ஓவரில் வர ரெண்டாவது விக்கெட்.
அடுத்த மட்டையாளர் சற்று விரைவாக களமிறங்க.
ரிமைனிங் 3 பால் இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். மறிச்சு போனார். காலுக்கு பக்கத்தில் போச்சு.
நல்லதொரு அடி,
பின்னாடி சந்தோஷ் இருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, ஓடி 2 எடுக்கிறாங்களான்னு பார்த்தா ஆனால் த்ரோவை பாஸாக எடுத்து அடிச்சாருங்க.
சிறு தடுமாற்றம், 2 ஓட்டங்கள் வருமா? ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
அதன் காரணமாக சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் Support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் 6 போகுதான்னு பார்த்தா ஹியூஜ் ஒன், மிகப்பெரிய 6 பதிவு பண்ணியிருக்காரு.
ஆஹா, நல்ல ஒரு அடி. 6.
போன ஓவரோட கடைசி பால் ஒரு பவுண்டரியை பதிவு
நல்லதொரு மட்டை வீச்சாளர்.
சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ்
நல்ல
பண்ணியிருந்தாரு விஸ்வா. இந்த ஓவரில் கடைசி பால் சிக்ஸ், சாரி அஞ்சாவது பாலாக ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
விஸ்வா தென்னந்திரான்பட்டி அணி.
Last one more ball, full toss support பண்ணி போனார் அம்பேஸ்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சப்போர்ட் பண்ணி போன காரணத்தினால டாட் பால் சொல்லிட்டாங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
சிங்கிள். இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர். அணியினர் சற்று விரைவாக களமிறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 53 அடிச்சிருக்காங்க.
தங்களது தடுப்பாளர்களை விரைவாக களம்.
54 டார்கெட் ஃபார் வடுகப்பட்டி ஜிபிசிசி. ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க. சைக்கிள் இருக்கிறது கார்த்தி, நான் சைக்கிளாக சசி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மணி. 54 target. First over first one. Defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ரெண்டு ஓடலாங்க, தெளிவாக பிடிச்சிருக்காரு அண்ணாதுரை.
நல்லதொரு பந்து வீச்சு. முதல் பந்து டாட்டாக மாறியுள்ளது.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு எங்கள் மணி. பாலோட செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு, தெளிவாக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு டாட் பாலாக மாறியுள்ளது.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை அப்படின்னு நினைக்கிறேன்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சுக்கு ஒரு வாய்ப்பு.
நல்லா டேக்கானுங்க. எந்த ரன்னையும் பதிவு பண்ணாமல் கார்த்தி அவரோட விக்கெட் இங்கே எடுத்து கொடுத்துருக்காரு யங்ஸ்டர் மணி.
தொடக்க மட்டையாளராக வந்த கார்த்தி அவர்கள் விக்கெட் ஆகி வெளியேறுகிறார்.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே சங்கர். பாலோட ஃபோர்த் ஒன் எக்ஸ்ட்ரா கவர் ஆட பார்த்தாரு, சூப்பராக போட்டிருக்காருங்க மணி.
நல்லதொரு பந்து வீச்சு.
டாட் பால்.
4 பந்து.
பாலோட ஃபிஃப்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அகைன் ஒரு டாட் பால் கான்ஸ்டியூட் அஞ்சாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு.
மீண்டும் மீண்டும் டாட் பால். சிறு தடுமாற்றத்துடன் தென்னம்பட்டி ஜிபிசிசி அணியினர்
எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம இங்கே மணி. லாஸ்ட் ஒன் மோர் வார விட்டு ஆட பார்த்தாரு. Excellent over. போன மேட்ச் 50னா இந்த மேட்ச் மெய்ட் இன் ஓவர்.
இரண்டாவதாக நேற்று மற்றும் இன்று நடைபெற்ற போட்டிகளில் இரண்டாவது மெய்டன் விக்கெட்.
சூப்பராக போட்டிருக்காரு. ஒத்தான பிளேயர் இங்கே மணி, தென்னந்திராயன்பட்டி மணி சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. முதல் ஓவராக மெய்டின் ஓவராக போட்டு கொடுத்துருக்காரு.
நல்லதொரு தொடக்கம் தென்னந்திராயன்பட்டி அணியிலிருந்து.
செகண்ட் ஓவர் போட எங்கள் அண்ணாதுரை. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சுட்டாருங்க.
6.
6. ஃபர்ஸ்ட் 6 பதிவு பண்ணுறாரு இங்கே சசி. சரியான ஹைட்டு, சரியான டிஸ்டன்ஸும் இருக்குது, தெளிவாக ஆடி இருக்காரு.
நல்லதொரு அடி சசி.
ஒரு 6.
உடச்சு போட்ட
பாலோட செகண்ட் ஒன் அகைன் அடிச்சுட்டாருங்க.
மீண்டும் ஒரு 6.
கிளாசிக் அடிச்சிருக்காரு, தாண்டி போயிருக்கு. பேக் டு பேக் 2 பால்ல 2 6.
நல்லதொரு மட்டை வீச்சு சசி.
சசி ஆன் கிளாசிக் அப்படின்னே சொல்லலாம். சூப்பராக அடிச்சாருங்க.
அகைன் அடிச்சுட்டாருங்க.
பாலோட தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சுட்டாருங்க. ஆர்டி 6.
அடுத்த ஒரு 6.
பந்தை காட்டுறதை விட இவரை காட்டலாங்க.
ஹேட்ரிக் சிக்ஸர்.
ஏன்னா கான்ஃபிடண்டா நின்று அடிக்கிறாரு, நின்ன இடத்துல அடிக்கிறாரு.
சரியான ஒரு மட்டை வீச்சு.
6. சூப்பரான ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு.
3 பந்துகளில் 3 ஆறுகள்.
பாலோட ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்ல போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு.
கண்டிப்பாக 2 ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
2 ஓட்டங்களை பெறுமா?
பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போயிட்டாங்க. அதில் ஸ்டாப் பண்ணியிருக்காரு யங்ஸ்டர் திருப்பதி.
2.
2 ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் போயிட்டு போயிருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஏந்திருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு.
சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தா பிடிக்க முடியாத மாதிரி போயிடுச்சு.
4க்கு ஒரு வாய்ப்பு. 4.
ஒரு பவுண்ட்ரி. இந்த ஓவரில் 24 ரன்னு கிட்ட கொண்டு வந்துட்டாரு இங்கே சசி.
Last one தரையோட தரையாக ஆடி இருக்காருங்க. கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு. அடுத்த ஓவர் சைக்கை தக்க வைக்க கார்த்தி தான், சாரி சசி தான் இருக்க போகிறாரு.
ஒரு ஓட்டங்கள்.
சிங்கிள்.
ஓவர்.
இதோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இதுதான் 2 ஓவர்கள் நடைபெற்ற வேளையில் முதல் ஓவரை மெயினாக வீசினாலும் அடுத்த ஓவரில் 26 ஓட்டங்களை
முதல் ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 28 அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். 18க்கு 28. கண்டிப்பாக இந்த பேட்டில் நல்லா இருக்க போகுது. ஒற்றே ஓவரில் 26 ரன்னுக்கிட்ட பதிவு பண்ண பேட்ஸ்மேன் மேடின் ஓவர் போட்டு போன பவுலர்.
18 பந்துகளை சந்தித்து 28 ஓட்டங்கள்.
ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. Mani to Sasi first one அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸ் இருக்கா ஆறான்னு பார்த்தா 6 தாங்க இருக்கு. இங்கே லைனுக்கு வெளியில் போயிடுச்சு.
மீண்டும் ஒரு 6.
நாலாவது சிக்ஸு பதிவு பண்ணுறாரு இங்கே சசி.
சசி மட்டையிலிருந்து இது 4வது 6.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால், சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே ரகு இருக்கார் ஃபீல்டர்.
கேட்சிற்கு ஒரு வாய்ப்பு.
இதுக்கு முன்னாடியே ஒரு கேட்சை பிடிச்சிருந்தாரு, இப்போயும் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
ஆட்டத்தின் போக்கினை மாற்றுவார்களா தென்னம்பிள்ளையான்பட்டி அணியினர்?
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் சசி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
இல்லை. ஜிபிசிசி
சினி பேட்ஸ்மேனா எங்கள் சந்தோஷ், அனதர் ஒன் யங்ஸ்டர். சுற்றிட்டுக்கான ட்ரை, உடம்புல சாரி பேட்டில் பல்ல உடம்புல பட்டிருக்கு.
சிறு தடுமாற்றம்,
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணிட்டு ஓடி இருக்காரு. மணியோட ஓவராக விக்கெட் கொடுக்காம எப்படியாவது கடக்கன்னு பார்ப்பாங்க.
நல்லதொரு தடுப்பாட்டம்.
Single. Last one more ball.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கு ஒரு வாய்ப்பு.
Height போயிருக்க, டிஸ்டன்ஸ் போகலை. அங்கே ஃபீல்டர் கார்த்தி பாலுக்கு வந்துருவாருன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் பிடிச்சிட்டாருங்க.
கேட்ச்.
நல்லா டேக்கன். இந்த ஓவர்லேயும் விக்கெட் எடுத்து ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு.
அடுத்த மட்டையாளர் விரைவாக களமிறங்கவும். எனக்கு தெரிஞ்சு மணி அங்கே தான் இறங்குவார்னு நினைக்கிறேன்.
எக்ஸலண்ட் ஓவர். மூணாவது ஓவரே நல்லா போட்டிருக்காரு எங்கள் மணி.
இல்லை
நெக்ஸ்ட் நீ பேசணும்னா எங்கள் மணி மூணாவதோட லாஸ்ட் ஓவர் போட பவுலரும் மணி. உடம்புல பட்டிருக்கு. ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க.
டாட் பால்.
சோப்பார் இந்த ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
ஓவர்.
முதல் ஓவரை தொடர்ந்து இங்கே மூணாவது ஓவர்.
இதுகாலம் 3 ஓவர்கள் நடைபெற்ற வேளையில் சந்தித்து 20 ஓட்டங்கள் பெற வேண்டும் வடுகப்பட்டி ஜிபிசிசி அணியினர்.
3 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க வடுகப்பட்டி.
அடுத்த ஓவர் வீச தென்னம்பிள்ளையான்பட்டியிலிருந்து
ஃபோர்த் ஓவர் போட எங்கள் ராம்ராஜ், ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ். 2 ஓவருக்கு கரெக்டாக 20 ஆடணும். உடச்சி போட்ட பால் தெளிவாக ஆடி இருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் பார் ஆறா கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க 6.
6.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சந்தோஷ்.
12 பந்துகளில் 20
உடைச்சு போட்ட பால்.
ஓட்டங்கள் என்ற நிலைமையில் இருந்தபோது முதல் பந்து 6ஆக
அவரோட செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் அடிச்சுட்டாருங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து இதுவும் 6.
அந்த பக்கம் சசி எப்படி அடித்தாரோ ஃபர்ஸ்ட் செகண்ட் ஓவரில் அதே மாதிரி இங்கே அடிச்சிருக்காரு நாலாவது ஓவரில். பேக் டு பேக் 2 சிக்ஸோட மேட்சை இந்த பக்கமாக கொண்டு வராங்க வடுகப்பட்டி ஜிபிசிசி.
யார் ஷாட்.
அவரோட தேர்ட் ஒன் மறிச்சிட்டாரு, அடிச்சிட்டாருங்க 6.
இதுவும் 6. ஹாட்ரிக் சிக்ஸர்.
அகைன் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு.
இரண்டாவது ஹாட்ரிக் சிக்ஸர் இந்த போட்டியில்.
இந்த மேட்ச்ல வர ரெண்டாவது ஹார்டிக் சிக்ஸ். இதுக்கு முன்னாடி சசி பதிவு பண்ணாரு, இந்த முறை சந்தோஷ் பதிவு பண்ணியிருக்காரு.
இன்னும் 2 ஓட்டங்கள் பெற வேண்டும்.
மறிச்சுட்டா.
கண்டிப்பாக சந்தோஷமா இருப்பாங்க வடுகப்பட்டி ஜிபிசிசி. பாலோட ஃபோர்த் ஒன் அடிச்சுட்டாருங்க நேருக்கு நேர்.
நல்லதொரு அடி.
அகைன் ஒரு 6, நாலாவது 6 கன்ஸ்டிடியூட்டாக அடித்து இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க இங்கே வடுகப்பட்டி ஜிபிசிசி.
6. இதன் மூலம் இந்த போட்டியில் வடுகப்பட்டி ஜிபிசிசி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஸோ சூப்பரான ஒரு இன்னிங்ஸுங்க.
உங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்து சிறப்பாக விளையாடிய தென்னந்திரான்பட்டி
சந்தோஷ் அண்ட் சசி ரெண்டு யங்ஸ்டர்ஸ் இந்த மேட்சை ஜெயிக்க வச்சிருக்காங்க. இந்த பக்கம் தென்றம்பட்டியில் மணி துண்டா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார் பேட்டிங்கை தொடர்ந்து பவுலிங்லேயும்.
அணியினருக்கு கமிட்டி சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த பால்லாம் கலெக்ட் பண்ணிருங்க.
பட்டு மேட்சை கைவிட்டாங்க.
அம்பு பால் வாங்கிட்டு போகாம சும்மா கையை வச்சுட்டு வரீங்களா?
ஹாலக் மேட்சுக்கான man of the match. So ரெண்டு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் அக்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணி மேட்சை முடிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் சசி குயிக்கராக 30 ரன்னாக கொண்டு வந்தார். அதன் காரணமாக தான் வடுகப்பட்டி மேட்சை வின் பண்ணாங்க. வாழ்த்துக்கள். அதே மாதிரி கேம் சேஞ்சருங்க இங்கே சந்தோஷ். ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ், 4 சிக்ஸை கன்சிடியூட்டியாக அடித்து ப்ரெஷரான சுச்சுவேஷனில் மேட்சை வின் பண்ண வச்சார் சந்தோஷ். அவர் கொடுக்குறாங்க மேன் ஆஃப் the match. வாழ்த்துக்கள் ப்ரோ. மாதிரி பவுலிங்கில் 2 ஓவர் போட்டு 6 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து எக்ஸலண்ட்டாக போட்டிருந்தாரு. பேட்டிங்லேயும் 30 ரன்னுக்கு மேலே பதிவு பண்ணியிருந்தாரு. போன மேட்ச்சில் 50-ஐ பதிவு பண்ண பேட்ஸ்மேன் மணி அவர் கொடுக்குறாங்க மேன் ஆஃப் the match.